அல்லேலூயா.
அது மட்டும் சொல்லலை, ஒரு ஆட்டுக்குட்டியை ஓனாய் தெரியுமா? ஓனாய் எப்படி இருக்கும்? கொடூரமான மிருகம் அது. கட்டிச்சு குதறி என்ன செஞ்சிடும்? எலும்பு மட்டும் போட்டு ஓடியே போயிடும். சத ரத்தம் எல்லாத்தையும் குடல் குந்தாணி எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும்? கடிச்சு முழுங்கிட்டு போயிடும். அப்படிப்பட்ட கொடிய மிருகங்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவதை போல நான் உங்களை என்ன செய்றேன்? இந்த உலகத்துக்குள்ளே அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார்.
அனுப்பு.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்படி போகும்போது நீங்க எப்படி இருக்கணும்? சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களா இருக்கணும். பாம்பை பார்த்துருக்கீங்களா? பாம்பை அடிக்கும் போகும்போது தலையை அடிக்க முயற்சி பண்ணீங்கன்னா அடிக்க முடியாது. தலையை அடிக்க முயற்சி பண்ணா என்ன செய்யாது? முடியாது. ஏன் தெரியுமா? அது இப்படியும் இப்படியும் நீங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யும்? தலையை டக்கு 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 டக்குன்னு திருப்பிடும். அடிச்சா உடம்புல அடிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இல்லையா? பாம்பை போல நீங்கள் அந்த உங்க வெளியில இருக்கிற வாக்குவாதம் அன்னைக்கு ஒருத்தன் பண்ணா பாருங்க, ஒரு கிழமை, ஆண்டவருக்கு நீ நன்றி சொல்லக்கூடாது, ஸ்தோத்திரம் தான் சொல்லணும். ஏன் நன்றி சொன்ன செத்தா போயிடுற நீ? நன்றி சொன்ன என்ன? நன்றி ஆண்டவரேன்னு சொன்ன என்ன? நன்றி நன்றி நன்றிலாம் சொல்லக்கூடாது. பைபிள்லயே நன்றின்னு போடலை, ஸ்தோத்திரம் தான் சொல்லணும். ஒருத்தன் சொன்னா பாருங்க, அவனை மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? பாம்பை போல கொத்துறதுக்கு ரெடியா இருக்கணும் அவனை வசனத்தை வச்சு. நல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ரட்சிக்கப்படுவதற்கு எது முக்கியம்? ஆத்துமாக்கள் வெளியே கோடா கோடியா கிடக்கு, அவன் ரட்சிக்கப்படுவதற்கு எது முக்கியம்? இதான் முக்கியம். எது முக்கியமோ அதை செய்ய வேண்டும். அல்ல வச்சுங்களேன். அதனால அப்படிப்பட்ட கள்ளர்களுக்கு முன்பாக வசனத்தை நல்லா படிச்சு எந்த கேள்வி கேட்டாலும் உண்மையான சத்தியத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
அல்லேலூயா.
அதுதான் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
இரண்டாவது, புறாக்களைப் போல நீங்கள் எப்படி இருக்கணும்? கபடற்றவர்களாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்?
கபட.
உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு வச்சு இருக்கக்கூடாது. உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு வச்சு. அதுதான் அவங்க 100 ரூபா கிடைக்குமா அப்படின்னு போவாங்க. எப்படி எப்படி 100 ரூபா கிடைக்குமா? ரெண்டு செவம் பண்ணா ரெண்டு 50 ரூபா கிடைக்குமா? ரெண்டு 500 ரூபா கிடைக்குமா? ஏதாச்சும் சாப்பாடு கிடைக்குமா? ஏதாச்சும் கொடுப்பாங்களா அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு அப்படியே போறது. அப்படி நாம இருக்கக்கூடாது. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
நம்மளை நேசிச்சாலும் பரவாயில்ல, நம்மளை நேசிக்காட்டாலும் பரவாயில்ல, நம்மளை அடிச்சாலும் பரவாயில்ல, அணைச்சாலும் பரவாயில்ல, நாம ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும்.
அல்லேலூயா.
அதற்கு நம்முடைய இருதயத்தில் ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று சத்தியம் இருக்க வேண்டும், மற்றொன்று கபடற்றவர்களாக இருக்க வேண்டும். அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
நல்லா சந்தோஷமா நம்ம ஊழியம் செய்வோம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார், பெரிய காரியங்களை செய்வார். அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அடுத்து சொன்னார், மனுஷரை குறித்து எச்சரிக்கையா. எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. அவன் ஊழியக்காரன்னு சொல்லுவான், ஆனா உள்ள நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அவன் வந்து கள்ள ஊழியக்காரனா இருப்பான். நானும் பைபிளை தூக்கலாம், நானும் போகலாம், நானும் ஏமாத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. சபை இருக்காது, ஆத்துமாக்கள் இருக்காது, ஆதாயம் பண்ணவே தெரியாது, பண்ணவும் மாட்டாங்க. சபை சபையா போவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க? வலுவான காசை என்ன செய்வாங்க? வாங்குவாங்க, பையில வைப்பாங்க, ஓடி போயிடுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட நபர்களைப் போல நாம இல்லாமல் அவர்களை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களை சபையில ஏற்றவே கூடாது. இல்லையா வச்சுங்களேன். ஊழியத்தில் கொண்டு வரவே கூடாது.
அல்லேலூயா.
ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமென். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை என்ன செய்வாங்க? வாரினால் அடிப்பாங்க. அப்படின்னா என்ன? நம்மளை வம்புல மாட்டி விட்டுருவாங்க. எப்படி? வாங்க பிரதர் ஊழியத்துக்கு போவோம் அப்படின்னு ஊழியக்காரன் வேஷம் போட்டே கொண்டு வந்து வச்சுட்டு நம்மளை விபச்சாரத்துக்குள்ளே வேசித்தனத்துக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு ஆண்டவர் நியாய தீர்ப்பு நாள்ல நம்மளை அடியா அடிக்கும்படி என்ன செஞ்சிருவான்?
வம்புல.
அப்படிப்பட்ட நபர்கள் என்ன செய்வாங்க? செஞ்சிருவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஒரு நபர் வந்தார், அவர் மனைவி அவங்கள விட்டு போயிட்டாங்க.
அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிக்கணும்னு விருப்பம் இருக்கு. அவங்க கிட்ட சில நபர்கள் வந்து பேசுறாங்க. அவங்க புருஷனை விட்டு விலகிட்டாங்க. அப்படிப்பட்ட இளம் விதவை, கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க இவங்க பழகுனாங்கன்னா இந்த இளம் விதவை அவங்கள என்ன செய்யும்? விபச்சாரத்துக்குள்ள கொண்டு போக அதிக வாய்ப்பா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நபருக்கு நாம ஜெபிக்கவோ போகவோ கூடாது. ஸ்ட்ரிக்டா சொல்லிடணும். அவங்க புருஷன்கிட்ட போய் சேர்றதுக்கு எதுவா ஜெபம் பண்ணு, நீ உன் பொண்டாட்டிட்ட போய் சேருவதற்கு எதுவா என்ன செய்ய ஜெபம் பண்ணு. கடவுளுக்கு சித்தமானா நடக்கட்டும், இல்லையா இப்படியே இரு, கடவுள் வருகையில உன்னை ஆண்டவர் எடுத்துக்கிடுவார்.
Hallelujah.
இல்லையா வச்சுங்களேன்.
Hallelujah.
ஆமா, என் நாமத்தினாலே எவன் ஒருவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வரானோ அவனுக்கு நிச்சயமா இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதம் இருக்குன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
Hallelujah.
நல்லா வச்சுங்களேன். சரி, அப்ப அப்படி நாம இருந்தால் நாம நிச்சயமாக கடவுளுடைய சிங்காசனத்திற்குரியவர்களாய் நாம் இருப்போம்.
Hallelujah.
அல்லேலூயா வச்சுங்களேன். அதனால நீங்க கவலைப்படாதீங்க.
Hallelujah.
உங்களை அடிச்சாலும் பிடிச்சாலும் ஆண்டவர் உங்க கூட இருப்பாரு. உங்ககிட்ட உங்க வாயில உங்க நாவை அவர் பயன்படுத்துவார். தேவையான சுவிசேஷங்களை அவர் சொல்ல வைப்பார். உங்கள் மூலமாக அநேக சாட்சிகள் என்ன செய்யும் உண்டாகும். அல்லேலூயா வச்சுங்களேன்.
Hallelujah.
அதனால பேசுறது நீங்க கிடையாது, உங்களுக்குள் இருந்து பேசுகிறது யாரு? பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுவார். அல்லேலூயா வச்சுங்களேன்.
Hallelujah.
ஹல்லேலூயா. அப்ப என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீங்க.
Hallelujah.
முடிவு பரியந்தம் நீங்க ஊழியத்திலையும் சத்தியத்திலும் சபையிலும் சங்கத்திலும் நீங்க நிலைத்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை தருகின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன்.
Hallelujah.
முடிவு பரியந்தம் நிலைத்து இருப்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆமீன் சொல்லுங்களேன்.
Amen.
ஆமா.